அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். ஏற்கனவே ஒரு வீடியோல மருந்து குழம்பு பொடி நம்ம செஞ்சிருந்தோம். இப்போ அதை வச்சு மருந்து குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மருந்து குழம்பு பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாட்டு மருந்து கடையில உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அங்க வாங்கிக்கலாம். சட்டி அடுப்புல வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், பிறகு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நான் தக்காளி ரெண்டை மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. பிறகு மருந்து குழம்பு பொடி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலையோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நான் புளியை தண்ணியில ஊற வச்சிருக்கேன். அதை வடிகட்டி தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வாசம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மருந்து குழம்பு ரெண்டு நாள் வரைக்கும் கெடாது. நீங்க வச்சு கூட சாப்பிடலாம்.